Trincomalee Thambalagamam police பிரிவுக்கு உட்பட்ட ஈச்சநகர் பகுதியில் தாய் மற்றும் மகளை கத்தியால் குத்திவிட்டு பெண் வேடம் அணிந்து தப்பிக்க முயன்றவரை தம்பலகாமம் போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று புதன்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது மூதூரை பிறப்பிடமாக கொண்டு ஈச்சநகர் பகுதியில் திருமணம் முடித்து வசித்து வந்த 38 வயதுடைய குடும்பஸ்தரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலில் பலத்த காயங்களுக்குள்ளாகிய 54 வயதுடைய தாய் மேலதிக சிகிச்சைகளுக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலையிலும் 31 வயதான மகள் கந்தளாய் தள வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதலை மேற்கொண்ட நபர் தாக்குதலுக்குள்ளாகிய பெண்ணிடம் கடனுக்கு பணம் பெற்றிருந்த நிலையில் குறித்த பெண் பணத்தை திருப்பி தரும்படி கேட்டுள்ளார். இதனையடுத்து குறித்த பெண்ணின் வீட்டிற்கு சென்ற சந்தேக நபர் குறித்த பெண் மற்றும் அவரது மகள் மீது கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு முகத்தை மூடி ஹபாயா உடை அணிந்து பெண் போன்று வேடமிட்டு அங்கிருந்து தப்பிக்க முயன்றுள்ளார். எனினும் அப்பகுதி மக்கள் அவரை மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.